Selvam poultry farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த ஒரு வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா nataso charcoal Briquettes தாங்க. ஆமாங்க, ஆல்ரெடி நம்ம இந்த nataso charcoal Briquettes பத்தி நம்ம பார்த்துருக்கோம். அதுவும் இந்த காடை பண்ணையில் நம்ம இதை பயன்படுத்தும் பொழுது அதோட நன்மைகள் என்னென்ன, அதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத ஒரு காடை பண்ணையில பயன்படுத்தினா ஒரு பண்ணையாளருமே இதெல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா உங்களை பத்தி ஃபர்ஸ்ட் அறிமுகப்படுத்திக்கங்கண்ணா.
நாங்கள் செஞ்சேரி மலையில் இருக்காங்க. பேர் சிவகைலாசுங்க. நாங்கள் இப்போ தான் ஒரு வருஷமாக காடை விட்டுட்டு இருக்கிறேங்க.
இந்த காடை எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டுங்கண்ணா?
6000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க.
6000 ஸ்கொயர் ஃபீட்டுங்கண்ணா.
ஆமாங்க.
இப்போ இந்த காடை பண்ணைக்கு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட் தான்.
ஆமாங்க.
இங்கே நீங்கள் சிக்ஸு ஹீட் கொடுக்க ப்ரூடிங் சிஸ்டத்தை என்ன பயன்படுத்துறீங்க?
ஆனால் ஃபஸ்ட்டு கேஸ் போட்டுச்சு, கறி போட்டுச்சுங்க.
சரி,
அதில் பார்த்தீங்கன்னா கறி பெட்டராக இருந்துச்சுங்க. இப்போ பார்த்தா கறிக்கு இது பெட்டராக இருக்குங்க.
என்ன
வேலையும் சரி, டைம் டியூரேஷனும் உங்களுக்கு இது நல்லா இருக்குங்க.
இப்போ பயன்படுத்தி என்ன பயன்படுத்துறீங்க?
இப்போ இந்த சார்கோல் இதை பிரிக்ஸ் யூஸ் பண்ணுறதுங்க.
Charcoal briquettes.
ஆமாங்க.
இப்போ இந்த charcoal Briquettes பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி பற்ற வைக்கிறது?
ஆனால் தேங்காய் தொட்டி சிறை இருக்குங்க.
சரி
அதில் அந்த மஞ்சள் சாக்கு எடுத்து கொஞ்சம் லைட்டாக சுருட்டிங்க.
சரி.
அதில் டீசல் மண்ணெண்ணையோ இல்லை டீசலோ எடுத்துங்க. நனைச்சி உள்ள அந்த தொட்டியில் உள்ளே போட்டோம்னா திருப்பி வச்சுங்க. கறி ஒரு 4 பீஸ் வச்சு அந்த தொட்டி உள்ள வச்சு பத்தினோம்னா டக்குன்னு அந்த சிரட்டை எரியிற வரைக்கும் எரிஞ்சு அந்த தணல் விழுந்து அந்த இதில் இப்போ தீ பிடிச்சிங்க. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு உள்ள எடுத்து வச்சோம்னா கரெக்டாக இருக்குங்க.
இல்லை இப்போ நீங்கள் கறி போடும்போது இதில் புகை கண்டிப்பாக வருதா எப்படி?
ஆனால் லைட்டாக ஸ்மோக்காக வருதுங்க. மற்றபடி அந்த கொஞ்சம் பத்திர மட்டும், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த டீசல் கொஞ்சம் போடுறங்காட்டி மட்டும் தான் ஸ்மோக் வருதாட்டுக்குதுங்க. மற்றபடி வேற எல்லாம் ஒன்றும் வரலைங்க.
ஆனால் இன்னொன்று இதில் மைனஸ் பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஹீட் பண்ணும்போது வந்து ஹீட் வந்து சரியாக கிடைக்கிறது அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன ரீசன்?
இல்லை இல்லைங்க, நான் அப்படித்தான் நினச்சி நானும் பயந்துட்டு இருந்தேங்க. ஒரு பகுதி பண்ணைக்கு அதனால போட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்து அதனால அதுக்கப்புறம் நான் ஃபீட்பேக்கை கொடுக்குறேன். ஹீட் டெம்பரேச்சர் நிற்கிறத பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு போட்டேங்க. 7 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் நல்லாவே இருந்துச்சுங்க. நான் தூங்கிங்கிறதுக்காக மறுபடியும் இன்னும் 2 பீஸ் வச்சு விட்டேங்க. காலையில் அடுத்த நாள் காலையில் 8 மணி வரைக்கும் டெம்பரேச்சர் நல்லாவே இருந்துச்சுங்க.
இல்லை நம்ம கொடுக்குற ஹீட் வந்து சரியாக நிற்காத காரணம் என்ன?
சீலிங் நம்ம எப்படி மெயின்டைன் பண்றது இருக்குங்க. சீலிங் நம்ம காற்று அதாவது உள்ள வந்துச்சுன்னா சீலிங் எல்லாம் அளவுக்கு அளவா போட்டிருப்பாங்க. ஒரு அரை அடி பத்தாம இருக்கும். அந்த கேப்ல காத்து உள்ள வருங்க. அது மாதிரி எல்லாம் இருக்குங்க. நம்ம சீலிங் கொஞ்சம் ஒரு அடி எப்பவுமே கொஞ்சம் தள்ளி தான் பாய் இருக்கும். அப்புறம் நாங்கள் பாயெல்லாம் தைச்சிருவோங்க. சீலிங் பாய் மேலே உள்ள சைடு எல்லாமே தைச்சிருவோங்க.
இப்போ எத்தனை மணிக்கு கறி போட ஸ்டார்ட் பண்ணிக்கிறீங்க? சிக்ஸ் வந்து
7 மணிக்கு ஆரம்பிச்சுங்கன்னா 7 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் நல்லாவே இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நாம சேஃப்டிக்காக இன்னும் 2 பீஸ் நான் வச்சு விட்டு அடுத்த நாள் 8 மணி வரைக்கும் நான் அந்த ஹீட் அப்படியே இருந்துச்சு.
இப்போ 7
சாம்பலாயிருந்து நினைக்க வேண்டாம், அந்த சாம்பல் அப்படியே இருக்கு. அந்த டெம்பரேச்சர் அதே இதுல மெயின்டைன் ஆகிட்டே இருக்கு.
அதாவது ஒரு 5 பீஸ் டு 7 பீஸ் பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஹீட் எவ்வளோ நேரம் கிடைக்குது?
காலையில் வரைக்கும் 7 மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் 8 மணி வரைக்குமே அந்த டெம்பரேச்சர் அப்படியே இருக்கு.
கிடைக்குங்களா?
அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் ஏதாச்சும் உங்களுக்கு சாம்பல் அதிகமா இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா அந்த சாம்பலை எடுத்து வலிச்சு அப்படியே கொட்டி போட்டு மறுபடியும் வெளியிருந்து பற்ற வச்சு நம்ம ஒவ்வொரு பானையை கொண்டு வந்து வேணாலும் போட்டுக்கலாம். டக்குன்னு பத்திக்குது.
இப்போ நீங்கள் சீலிங்குள்ளே ஹீட் கொடுக்கறதுக்கு முன்னாடி நார்மல் டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குது?
ஆனா 90 டிகிரி இல்லைன்னா 87 டிகிரி அந்த மாதிரி தான் இருக்குங்க.
அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நீங்கள் ஹீட் கொடுத்ததுக்கப்புறம் எவ்வளோ நேரத்தில் வந்து சீலிங்குள்ள டெம்பரேச்சர் வந்து வருது?
பானை உள்ள வந்ததுலேருந்து ஒரு 1.5 மணி நேரத்துல 105 டிகிரி 100 டிகிரி மேலே வந்துருச்சு.
100 டிகிரிக்கு மேலே வருதுங்க.
100 டிகிரி மேலே வந்துருச்சு.
அப்போ எவ்வளோ பானை யூஸ் பண்ணீங்க, எவ்வளோ சிக்ஸுக்கு?
மொத்தம் 15,000 சிக்ஸுங்க இந்த பண்ணைக்கு. 14 பானை யூஸ் பண்ணிக்கிறேங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மணி நேரத்துலயே அந்த டெம்பரேச்சருக்கு வந்துருச்சுங்க.
105 டிகிரி உங்களுக்கு டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகுது.
105 டிகிரி வந்துருச்சுங்க.
இது எவ்வளோ நேரம் உங்களுக்கு மெயின்டைன் ஆகுது?
காலையில் வரைக்குமே பார்த்து ஒரு 3 மணி வரைக்கும் அந்த டெம்பரேச்சர் 95 98 கீழே வரவே இல்லைங்க.
சரி.
அதுக்கப்புறம் லைட்டா குறைஞ்சது. அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம 2 பீஸ் போட்டு விட்டுருவோங்க. அதுதான் ஒரு 4 பீஸ் வச்சீங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு 8 மணி நேரம் எல்லாம் நல்லா எரியும். அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு 2 பீஸ் வச்சு விட்டீங்கன்னா காலையில் வரைக்குமே நீங்க பார்க்கவே வேண்டியதில்லை.
இந்த இடைப்பட்ட நேரத்தில் உங்களுக்கு வந்து ஹீட்டுக்கு வந்து கம்மியாகுது, ப்ளஸ் ஏதாவது கறி அவிஞ்சு வருது, இது மாதிரி பிரச்சனை
அதெல்லாம் கறி அவியறதெல்லாம் இது எதுவுமே இல்லைங்க. ஆனா நல்லா பத்துனதுக்கு அப்புறம் தான் நீங்க பானையவே மூடி வைக்கணும். டக்குன்னு நீங்க லைட்டா பிடிச்சதுக்கு அப்புறம் மூடி வச்சீங்கன்னா அது டக்குன்னு கெட்டு போயிடும். அதுதான் ஒண்ணு பாத்துக்கணும்.
அது எதனால?
அது நான் தணலை ஏகமா பிடிக்காதுங்காட்டி அந்த குறிப்பிட்ட இடத்துல பிடிச்சிருக்குங்க. நம்ம டக்குன்னு மூடி வைக்கிறப்ப அது கெட்டு போயிரும் காத்தோட்டம் இல்லாம. நல்லா தணல் ஆனதுக்கு அப்புறம் பத்தி வச்சோம்னா அந்த சாம்பல் மேலேயே ஒரு லேயர் ஆகி உள்ள கறியா இந்த தணல் இருந்துட்டே இருக்குங்க.
இல்லை அப்படித்தான் உங்களுக்கு கறி பானையில் வந்து அந்த ஹோல்ஸ் கொடுத்துறாங்களே, இப்போ அதனால வந்து
இருந்தாலும் ஆனா பானை நம்ம ஓப்பன்ல வைக்கிறப்ப நல்லா காத்து வரங்காட்டி உங்களுக்கு நல்லா ஏர் வெளியே வருதுங்களா, அதனால உங்களுக்கு நல்லா பத்திடுங்க எல்லாமே நல்லா.
இப்போ இந்த charcoal Briquettes நீங்கள் யூஸ் பண்ணது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 5 பீஸ் போட்டு ரெண்டாவது ஒரு 2 பீஸ் போடுறீங்க, இது எதனால?
ஆனா மொத்தமா 7 பீஸையும் போட்டீங்கன்னா டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாயிருக்குங்க. பாத்தீங்கன்னா 14 பானைங்கிறப்ப பாத்தீங்கன்னா டெம்பரேச்சர் அதிகமாகிறப்ப உங்களுக்கு குஞ்சுக்கு ஏதாச்சும் கண்டிப்பா மாட்டாட்டி வந்துருங்க. உங்களுக்கு அப்ப தெரியாதுங்க. மறுநாள் நாள் காலையில பாக்குறப்போ மத்தியானம் அப்படிங்கிற பாக்குறப்போ உங்களுக்கு ரூம் டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாகி உங்களுக்கு கொஞ்சம் மாட்டால்ட்டி வந்துருங்க. நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு 4 5 அண்ணா 5 பீஸ் போட்டுட்டுங்க. அப்புறம் உங்களுக்கு தெரியும் பானை கிட்ட வருதா இல்ல அட்டை கிட்ட போகுதான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் பாத்துக்கலாம். ஆனா மற்றபடி ஹீட்டு கம்மியாகிறதோ இந்த இதோ அந்த 8 மணி நேரத்துக்கு எந்த இதுவும் பயந்துக்க வேண்டியது. அந்த 5 பீஸ் போட்டீங்கன்னா 7 மணி நேரத்துக்கு நீங்க எந்த எதுக்குமே பயந்துக்க வேண்டியது இல்லைங்க.
இப்போ இந்த charcoal Briquettes வந்து உங்களுக்கு இருக்கிற ஸ்கொயர் ஃபீட்ல இந்த 15,000க்கு எவ்வளோ செலவாயிருக்கு டோட்டலாக?
ஆனா மொத்தமாவே ஒரு 150 கிலோ தாங்க. அதிகபட்சம் மேக்ஸிமம் 150 கிலோ தான் பிடிச்சிருக்குங்க.
150 கிலோ. ஓகே.
ஆமாங்க
இப்போ இந்த இதில் வந்து நீங்கள் கேஸ் யூஸ் பண்ணிக்கிறீங்க, ப்ளஸ் உங்களுக்கு கட்டக்கறி யூஸ் பண்ணிக்கிறீங்க, charcoal Briquettes யூஸ் பண்ணிக்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இதில் உங்களுக்கு உங்களோட ஃபீட்பேக் என்னென்னது?
ஆனா வேலையும் மிச்சமாகுதுங்க இந்த இதுல. அதுல பாத்தீங்கன்னா ஒரு 4 மணி நேரத்துக்கு ஒருக்கா எந்திரிச்சு போடணுங்க. இந்த அந்த இதெல்லாம் இது இல்லைங்க.
இல்லை கேஸ் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அதில் என்னென்ன பிரச்சனை வந்துச்சு?
ஆனா கேஸ்ல ரொம்ப டேஞ்சரான இது இருக்குங்க. நம்ம இந்த டைம் பாத்தீங்கன்னா பத்துலைங்க அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குங்க. ஆனா இதுல அந்த இது டிஃபிகல்டிஸ் எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. ரிஸ்க் அதிகங்க. ஆனா இதுல அந்த ரிஸ்க் எல்லாம் இது இல்லை. வெடிக்கிற இதோ இதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. இதுல
கறி பயன்படுத்துனதுலையும் கட்டக்கறி
கறியில வெடிச்சுதுங்க. மெயினா புகை வந்ததுங்க. புகை ரொம்ப வந்தது. இந்த வேகாத கறியா இருந்துச்சுன்னா புகை வந்ததுங்க. இது அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. வெடிக்கிறதும் இதெல்லாம் எதுவுமே வெடிக்கவே இல்லைங்க. கடைசி வரைக்குமே ஃபுல்லாவே சாம்பல் ஆயிருது.
சாம்பார். உங்களுக்கு காஸ்ட் வைஸ் இதில் எப்படி வருது?
காஸ்ட் வைஸ் பாத்தீங்கன்னா பகுதிக்கு பகுதி வந்துருதுங்க.
மூணு கம்பேர் பண்ணும்போது, ஏன்னா இப்போ கேஸு, கட்டக்கறி, இந்த charcoal Briquettes, இதில் உங்களுக்கு வந்து எது வந்து காஸ்ட் வைஸ் வந்து
பகுதியை விட கொஞ்சம் எச்சா வருதுங்க, அவ்வளவுதாங்க. காஸ்ட் வைஸ் அது 6000க்கு பிடிக்குதுன்னா இது ஒரு 4000 2000 ரூபா சேவ் ஆகுதுங்க. கண்டிப்பா சேவ் ஆகுது.
சேவ் ஆகுது?
அதை விட வேலை கொஞ்சம் ரொம்ப சில ஈஸியா இருக்குங்க, அவ்வளவுதாங்க.
இப்போ இந்த charcoal Briquettes நீங்கள் பயன்படுத்தினதில் லாஸ்ட் அந்த பேக்கில் உங்களுக்கு வேஸ்டேஜ் எப்படி வருது?
சுத்தமா வேஸ்டேஜ்ங்கிறதே இல்லைங்க இதுல. அதுல பாத்தீங்கன்னா 5 மூட்டைக்கு ஒரு முக்கால் மூட்டை உறுதியா வேஸ்டேஜ் வந்துருங்க. அது போக புகைக்கறி அதெல்லாம் இருக்குங்க. இதுல புகைக்கறி எல்லாம் அப்படின்னு ஒண்ணுமே இல்லைங்க.
உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் வராமல் இருக்குது.
ஆமா, மெயினா வேஸ்டேஜுங்க. புகை வரல. புகை வந்தாலும் பெருசா வரல ஒன்றும் இதுல வரவே இல்லைங்க. அது நம்ம டீசல் கீது பட்டிக்கு இது வந்த புகை தான், மற்றபடி வேற எல்லாம் இது போக வரல.
இப்போ இந்த காடைக்கு வந்து charcoal Briquettes பயன்படுத்துனதுல உங்களுக்கு வந்து ஹீட் வந்து எத்தனை நாள் கொடுக்குறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆனா மேக்சிமம் 9 நாள் வரைக்கும் இப்ப கொடுத்துருக்குங்க. மழை காலம்னு காட்டிங்க இல்லாம இருந்தா ஒரு 6 நாள் 7 நாள்லயே நிறுத்திடுவாங்க. அதனாலதான் இப்ப பாத்தீங்கன்னா எச்சே பிடிச்சிருக்குங்க. மழை காலங்கிறப்ப கொஞ்சம் தள்ளி கொடுக்க வேண்டியதா இருக்குங்க. அப்புறம் நம்ம ப்ரூடிங் இந்த டைம் விளக்கவும் முடியலைங்க, உள்ள பாய் எதுவுமே பண்ண முடியலைங்க. அதனால லைட்டா மார்ட்டாலிட்டி வருங்க. மற்றபடி 6 நாளைக்கு பாக்குறப்ப நார்மலாக வரது கம்மியா தான் வந்திருக்கு மார்ட்டாலிட்டி.
இப்போ மற்ற கேஸ் ப்ரூடிங் கட்டக்கரை யூஸ் பண்ணதுக்கு இந்த பிரிகேட்ஸ் யூஸ் பண்ணது உங்களுக்கு மார்ட்டாலிட்டி எப்படி இருக்கு?
பகுதிக்கு பகுதியே கம்மியா இருக்கு. கேஸுக்கு இதுக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே பகுதிக்கு பகுதி 10%ங்கிற 7%ங்கிற பாத்தீங்கன்னா 3% அந்த ரேஞ்சில் நின்றுச்சுங்க. அப்புறம் மற்றபடி நம்ம வெளியே இயற்கையை பொறுத்து இருக்குங்க. மழை பெய்யறது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஹீட் கொடுக்கறது. காலையில பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரம் நீங்க விட்டீங்கனாலும் டக்குன்னு அணைஞ்சு இதாயிருங்க. அதெல்லாம் அப்புறம் நம்ம பொறுப்புங்க, அதெல்லாம் நம்ம பாத்துக்க வேண்டியது. ஹீட்டு கரெக்டான டைம்ல கொடுக்க வேண்டியது 7 நாளைக்கு அப்புறம். அப்புறம் ப்ரூடிங் மேனேஜ்மெண்ட் அவ்வளோதாங்க. ஹீட்டை பொறுத்த கூட பயந்துக்க வேண்டியது இல்லை, ஹீட்டெல்லாம் நல்லாவே இருக்குங்க.
இப்போ இந்த nataso charcoal Briquettes நீங்கள் பயன்படுத்துறீங்க, ஒரு பண்ணையாளராக உங்களோட கருத்து என்னது?
ஆமாங்க, பயந்துக்காம யூஸ் பண்ணலாங்க. உங்களுக்கு அப்படி ஒரு டவுட்டா இருந்துச்சுன்னா நீங்க ஃபர்ஸ்ட் பேட்ச் யூஸ் பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்புறம் நீங்களும் என்னை மாதிரி ரிவ்யூ கொடுக்கலாம், எப்படி இருக்குன்னு நீங்க அடுத்தவங்களுக்கு சொல்லலாம். அதுதான் மெயினுங்க இதுல. ஏன்னா நம்பி நானும் பண்ண வச்சிருக்கிறேன், அதனால நான் சொல்றேங்க எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கு, பரவாயில்ல, ரிசல்ட்டும் நல்லா இருக்கு, உங்களுக்கு ஹீட்டும் நல்லா இருக்கு.
இது வரைக்கும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம காடை பண்ணையில் ப்ரூடிங் சிஸ்டம்ல nataso charcoal Briquettes பயன்படுத்தின ஒரு பண்ணையாளருடைய கருத்துக்களை கேட்டு தெரிஞ்சுட்டுங்க. நீங்களும் ஆல்ரெடி naattukoli காடை பிராய்லர் பண்ண வச்சிருக்கீங்களா? இல்லை புதுசாக பண்ணை ஆரம்பிக்க போறீங்களா? அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுடைய nataso charcoal Briquettes உங்களோட ப்ரூடிங் சிஸ்டம்ல பயன்படுத்தி பாருங்க, ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இவங்களோட கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருக்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. Thank you friends. நம்ம அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.